நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் மத்திய மாநில அரசுகள் சார்பில் மகளிருக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் தெரிவித்துள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் மணி முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் தலைமையில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள் சார்பாக அவர்களுக்கு ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. அப்போது பேசிய பழனியப்பன், மோடியின் பத்து ஆண்டுகால ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை செய்து தரவில்லை என்று குற்றம் சாட்டினார். இந்த பிரச்சாரத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் குமார் மற்றும் சரவணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஷாக்கன் சர்மா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அதே போல இப்ப காங்கிரஸ் அறிவிச்சிருக்கிறாங்க, நாம் ஆதரிக்கிற கூட்டணி இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருக்கிறது. தமிழ்நாட்டில் எப்படி மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குறீங்களோ அதே போல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் டெல்லியிலும் மத்தியிலும் நாங்க மகளிர் உரிமை தொகை மாசம் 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 ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மூன்று விஷயங்கள் நடந்தாலே, அதாவது சிலிண்டர் கேஸ் ஐநூறு ரூபாய் கிடைத்தாலே, அதே போல ஏரி வேலைக்கு நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தி நானூறு ரூபாய் கொடுத்தாலே, அதே போல மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நம்ம கொடுக்கிற மாதிரி ஆயிரம் ரூபாய் அவங்களும் கொடுத்தாலே, ஆண்களை நம்பாமல் பெண்களே சுயமாக குடும்பத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உருவாக்கப்படும்.